காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
இந்த பக்கம் தானே வந்தான் அந்த சிவா. எங்க? ஆ, அங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? என்ன இந்த- என்ன இந்த காரை நெருப்பு வச்சு கொளுத்திட்டான்? எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் இவன்? ம் நைட்டு பூரா குடிக்க வேண்டியது, காலையில் பெட்ஷீட்டுக்கு பதிலாக பாயை இழுத்து போட்டு படுத்து தூங்குதுங்க. ம் சொத்து இருக்கு, அனுபவிக்கிறானுங்க. சானா நமக்கு சம்பளத்தை ஏற்றி கொடுங்கன்னு மட்டும் பத்து பைசா தர மாட்டானுங்க. இவனுங்க வாயில் ஊற்றிக்கிற சொல்லி நல்லா ஊற்றிப்பானுங்க. வாயப்பரு, லெக் பீஸை வாயில் வச்சுக்கிட்டே தூங்குது. இதெல்லாம் என்னென்னு தான் உருப்பட போதோ. பெட்ஷீட்டுக்கு பதிலாக பாயை போத்திக்கிட்டு படுத்துருக்கானுங்க. நம்மளாம் பாயை விரிச்சா அதுக்கு மேலே தான் படுத்திருப்போம். ஆனால் இவனுங்க பாயை விரிச்சிட்டு அதுக்கு மேலே சரக்கு பாட்டில் போட்டுக்கிட்டு படுத்திருக்கானுங்க. ஹம், சரி, நம்ம வேலையை போய் நம்ம பார்ப்போம். தோட்டத்துக்கு வேற தண்ணி ஊற்றணும். இதுகளை இப்போ எழுப்புனா நம்மளதையும் ஏறிக்கிட்டு மிதிப்பானுங்க. ஆத்தி, என்னது இப்படி காரு கொளுத்திக்கிட்டு எரியுது? இது தெரியாம ரெண்டு முட்டா பயலுக உள்ள படுத்துக்கிட்டு தூக்குறானுங்களே. ஐயையோ!
ஏன்டா காலங்காத்தாலே எழுப்புற? நமக்கு காலையிலே எந்திரிச்சா நாளே விளங்காது மச்சான். நைட் அடிச்ச போதே இன்னும் தெரியல போல இருக்கு, தலை வலி உயிர் போகுது. அந்த முனிமாவை கொஞ்சம் ஆட சொல்லேன்.
முனிமாலாம் நைட்டே போயிட்டா. ஃபஸ்ட்டு எந்திரிச்சு போய் பல்ல விளக்கு, வெளியில போவோம். இன்னைக்கு கிளப்ல செம்ம பார்ட்டி இருக்கு.
அப்படியா? ஆமா, நேற்று நைட்டு கிளப்ல ஒரு ஆடுனால அவ வருவா.
அவ வேணும்னா சொல்லுடா, இங்கே வர வைக்கிறேன்.
வேணும் மச்சான் வேணும். நீ என் வாழ்க்கையில இருக்கிற வரைக்கும் எனக்கு சொர்க்கம்டா. கடைசி வரைக்கும் என் கூடயே இருந்துட்டா மச்சான்.
ஐயா ஐயா, நெருப்பு நெருப்பு!
எவன்டா அவன்?
ஏ குள்ள கத்திரிக்கா, எனத்துக்கு இப்ப நெருப்பு நெருப்புன்னு கத்திக்கிட்டு இருக்கவன்?
ஐயா ஐயா, நெருப்பியா? நம்ம வீட்டு காரு நெருப்பு பிடிச்சி எரியுதியா? எது, காரு நெருப்பு பிடிச்சி எரியுதா? ஆமாங்கய்யா, சீக்கிரம் வாங்கய்யா. மச்சான், அவன் தாண்டா வந்துட்டாடா, கண்டுபிடிச்சிட்டாடா. நம்ம தான் அவன் வீட்டை கொளுத்துனோன்றதை கண்டுபிடிச்சிட்டாடா. அதான்டா காரை போட்டு எரிச்சு போட்டியா. அடுத்து நம்ம வீடே எரிக்க போறியா? போச்சு போச்சு. டேய், வாயை மூடிக்கிட்டு வாடா. பசுபதியா? இவன் இவன் எப்படி ஜெயில இருந்து வந்தான்? என் மதுவை என் மதுவை கொன்னுவன். மறுபடியும் என் கண்ணு முன்னாடி. ஓ, பக்கத்துல வா.
என்ன விட்டு.
அவன் தான் அவன் தான் வந்துட்டா வந்துட்டா. அவன் வீடை கொளுத்தணும்ல, இப்ப நம்ம காரையே கொளுத்திட்டாடா. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
டேய், வாய மூடுறா. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட காரையை எரிச்சிருப்பான் அவன். காரை யாருக்கும் தெரியாம எரிச்சிட்டு ஓடிட்டானா? தைரியம் இருந்தா என் முன்னாடி வரட்டும்டா அவனை. ஏய், இங்க பாருடா. என்ன எரியுதா, குத்துதா, கொடையுதா? இப்படித்தானே என் வீடு நீ எரிக்கும் பொழுது இருக்கும். நான் அது உன்னோட காரை தான் எரிச்சேன். இதோட நிறுத்திக்க, எல்லாத்தையும் நிறுத்திக்க. இதுக்கப்புறம் ஏதாவது பண்ண, இப்ப காரை தான் எரிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் உன்னையவே நான் எரிச்சிருவேன். டேய் டேய் போடா.
இந்த கார் இல்லைன்னா இன்னொரு கார் எனக்கு. ஆனா நான் மறுபடியும் சொல்றேன், உன் குடும்பத்தை பழி வாங்காம விட மாட்டேன். உன் தங்கச்சி, உன் தங்கச்சி புருஷன், அந்த விக்கி எல்லாத்தையும் என்ன பண்றேன்னு பாரு. என் காரையா எரிச்ச? நான் மறுபடியும் சொல்றேன் பசுபதி, நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு. போதும், இதோட நிறுத்திக்க. இல்லைன்னா இல்லைன்னா என்னடா பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால? இங்க பாரு, நீ சாதாரண டாக்டர் தான். ஆப்ரேஷன் பண்ணமா அறுத்து போட்டு போனமான் இருக்கணும். ஏன் விஷயத்துல தலையிடாத, புரியுதா? நான் உன்ன மாதிரி கிடையாது. நான் பல கொலைகள் பண்ணியிருக்கேன், ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். எனக்கு இது புதுசு கிடையாது. என்ன வேணாலும் பண்ணுவேன். திருந்த மாட்டேல, திருந்தவே மாட்டேல.
அது எங்க சரித்திரத்துல கிடையாதுல்ல.
டேய் டேய், சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன்டா. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிமிஷம் நீ நிம்மதியாகவே இருக்க முடியாதுடா. உன்னை அலைய விட்டு தவிக்க விட்டு வேதனைப்பட வைக்கல. என்ன சாதாரணமாக நினச்சிட்டல? உன் வீட்டை கொளுத்தும் பொழுதே உன் அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லாத்தையும் சாம்பலாக்கியிருக்கணும். ஏய், என் குடும்பத்தை தொடணும்னு நினச்ச கொலை பண்ணுறது கூட தயங்க மாட்டேன். மறந்துடாத. உன்னால முடிஞ்சா என்னை தாண்டி என் குடும்பத்தை தொடுறா பார்க்கலாம். இல்லை, இதை நம்ம சும்மா விடக்கூடாது. என் மதுவை கொன்னுட்டு இப்போ என் குடும்பத்தையே அழிக்க பார்க்குறியா? விட மாட்டேன்டா. ஒரு வாட்டி என் மதுவை நான் இழந்துட்டேன் உன்னால. என் குடும்பத்தை சிவாக்கு எப்படி இவனை தெரியும்? சிவா இதை பற்றி எதுவுமே எங்ககிட்ட சொல்லவே இல்லையே. ம், விபரீதமாகிறதுக்குள்ளே ஏதாவது செஞ்சே ஆகணும். பசுபதியா? அவன் எப்படா ஜெயில இருந்து வந்தான்? அவனுக்கு நீ ஆயுள் தண்டனை தானே வாங்கி கொடுத்த, எப்படி இப்ப பாதியிலேயே? அதான் ரவி, எனக்கும் தெரியல. அவன் பணத்தை வச்சு அவன் ஃப்ராடு வேலையை காமிச்சு வெளியே வந்திருக்கான்னு நினைக்கிறேன். நான் என்னன்னு விசாரிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம குடும்பம். டேய், நம்ம குடும்பத்துக்கு எதுவும் ஆகாதுடா. காலேஜ் படிக்கும்போதே அவனால் எதுவும் செய்ய முடியல. ம், இப்போ இல்லைடா, நீ அவனை லேசுப்பட்டவன் நினைக்காத. காலேஜ் படிக்கும்போதே அவன் சரியான ஃப்ராடு, பொறுக்கி, இல்லாத வேலையெல்லாம் பார்ப்பான். அவனால தான் என் மதுவை நான் இழந்துட்டேன்.
இப்போ பழி வாங்கணும்னு சொல்லிட்டு திருப்பி வந்திருக்கானா? அவனை லேசா நினைக்காத ரவி, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடா. டேய், எதுக்குடா பயப்படுற? நான் இருக்கும் பொழுது நீ பயப்படவே கூடாது. நம்ம குடும்பத்துக்கு எதுவும் ஆகாது. ஏதாவது பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் சிவா கிட்ட பேசணும். இப்போ அவர் எங்கே இருக்காரு? ஹாஸ்பிட்டலில் தான்டா. ஆனால் அவர் நம்மக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே பேசவே இல்லையடா. ஏன் தெரியலடா. ஒருவேளை அவரே ஏதாவது சமாளிச்சிடலான்னு நினச்சிட்டாரோ? ம், பார்த்துக்கலாம். என்னை மீறி என் குடும்பத்துக்கு எதுவும் ஆகாது. அவன் என்ன பண்ணுறான்னு நானும் பார்க்குறேன். ஆமாண்டா ரவி, நீ இந்த பிரச்சனைக்குள்ளே வந்தால் மட்டும்தான் அந்த பசுபதியை ஏதாவது செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம குடும்பம் நமக்கு இல்லைடா. நம்மனால நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. கவலைப்படாதடா, நான் பார்த்துக்கிறேன். சரி, நீ ஃபஸ்ட்டு கோர்ட்டுக்கு போ. அக்கா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கா. சரிடா, நான் கோர்ட்டுக்கு போகிறேன். சத்யாக்கா எனக்கும் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தா. நான் அந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுறேன். நீயும் வீட்டுக்கு வந்துடுடா. சிவா கிட்ட பேசியே ஆகணும். பேசிடலாம்டா, பேசிடலாம். உங்கள் இருவருக்கும் இந்த கோர்ட் விவாகரத்து அளிக்கிறது.
என்னம்மா சத்யா இப்படி பண்ணிட்டியே?
வேண்டாம் அத்தை, நான் சொல்லிட்டே இருந்தேன், யாரும் கேட்குற மாதிரி தெரியல. என் வாழ்க்கையை இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கங்க. இதுக்கப்புறம் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைங்க. நிறைய குழந்தை குட்டியை பெற்றுக்கங்க. என்னை விட்டுருங்க.
அப்படி சொல்லுமா. இன்னும் இங்க என்ன நமக்கு வேலை? வாங்க வாங்க கிளம்புவோம்.
சத்யா, அப்போ அவ்வளோதானா? நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆமாம், நமக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் யாரோ நான் யாரோ.
என்னை மறந்து விட்டேன், இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் இந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை. இது கனவா இல்லை நினைவா? உண்மை கிள்ளி உண்மை தெளிந்தேன். உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணா.
Sathya please, I'm sorry. நான் தெரியாம பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நான் குடிக்க மாட்டேன். குடிய விட்டுட்டேன் சத்யா. நீ நம்பினாலும் நம்பலைனாலும் அதுதான் உண்மை. என்னை விட்டு போகாத, என் கூட வந்துரு சத்யா.
டேய் டேய், அழுது நாடகம் போறத நிறுத்துடா. ம், என் பொண்ணு என்ன, நீ அப்படி கெஞ்சினதும் உன் பின்னாடியே ஓடி வரணும், நீ திட்டினதும் அடிச்சதும் அப்படியே இங்க வந்துடணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கிறதுக்கு அவ ஒண்ணும் பொம்மை கிடையாது.
உங்க ரெண்டு பேத்துக்கு டைவர்ஸ் கிடைச்சாச்சு. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, என் பொண்ணு வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். என் பொண்ணு பின்னாடி இதுக்கப்புறம் நீ சுத்துன மவனை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளி லாடம் கட்டிடுவேன்.
அப்படியா சத்யா, நம்ம ரெண்டு பேருக்கும் எல்லாம் முடிஞ்சுதா? அப்போ நம்ம லவ் பண்ணது, காதலிச்சு கல்யாணம் பண்ணது
it's over, புரிஞ்சுக்கோங்க. Bye and good bye.
Sathya please D, என்னை விட்டு போகாதடி. நான் காலில் வேணாலும் விழுறேன்டி.
டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீ? இவ காலில் போய் நீ விழுங்குறதா? அப்பா இன்னும் உயிரோட தான் இருக்கிறேன். உனக்கு இவ்வளவு விட நல்ல பொண்ணா பார்த்து நான் கட்டி வைக்கிறேன்டா.
ஏங்க நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
வாய மூட்ரி, மரியாதையா எல்லாரும் வாங்க. யோ கிளம்புங்கய்யா, தேவையில்லாத சீன் போட்டுக்கிட்டு. யார் யா சீன் போடுறா நீ எல்லாம்? என்ன என்ன அடிப்பியா? வா வந்து அடி.
அப்பா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கப்பா, நம்ம கிளம்பலாம். சத்யாக்கா போலாம்.
சரிடா.
கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு வேறென்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானும், உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமேனோ.
அண்ணி அப்புறம் வேற ஏதோ நீங்க பேசலையா? நீங்க ரெண்டு பேரும் கண்ணாலே பாத்துக்கலையா? ஒரு வருத்தம் ஃபீலிங் எதுவுமே இல்லையா ரெண்டு பேருக்கும்?
எதுவும் இல்லை, எல்லாம் முடிஞ்சது. என்ன வருத்தம் ஃபீலிங்லாம் இருக்க போகுது? அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே இல்லை விஜி. ம் டிவோர்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழட்டும். எத்தனை குழந்தை வேணால் பெற்றுக்கட்டும். அதுக்கெல்லாம் நமக்கு தகுதி இல்லைனா கல்யாண வாழ்க்கைக்கு நமக்கு தகுதி இல்லை தான். அப்போது எதுக்கு நம்மளால அவங்களோட வாழ்க்கை வீணாகட்டும்? அதான் விலகி வந்துட்டேன் விஜி. மற்றபடி என் மனசில் எந்த வருத்தமும் கிடையாது.
வாய் தான் அப்படி சொல்லுது, ஆனா கண்ணு கலங்குதே.
இவ ஒருத்தி. சரி வா சாப்பிட்லாம்.
சாப்பாடா?
ஆமாம், காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல, பசி எடுக்குது. நீ சாப்பிட்டியா இல்லையா? எப்படியும் காலையில் சாப்பிட்ருக்க மாட்ட, லேட்டாக தான் எந்திரிச்சிருப்ப.
ஆஹா, இன்னைக்கு நான் சீக்கிரமாவே எந்திரிச்சிட்டேன் அண்ணி. எந்திரிச்சு வெளியில போலாம் அப்படின்ட்டு இருந்தேன். உடனே இந்த டாக்டர் இல்ல,
ம் ஆமாம்.
இந்த வீட்டில் கொஞ்ச நாள் யாரும் வெளியில போகாதீங்கன்னு என்னமோ ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் போட்டு போறாரு. கேட்டா நம்ம ஏரியால நாய் தொல்லையா, வெளியில போனா கடிச்சிருமா. அதான் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டேன்.
நாய்க்கெல்லாம் போய் யாராவது பயப்படுவாங்களா விஜி?
அண்ணி உங்களுக்கு தெரியாது, ம் நாலு நல்லி எலும்பு தான் என்கிட்ட இருக்கு. அது பாட்டுக்கு எலும்பு நினைச்சு என்னை இழுத்துட்டு போயிருச்சுன்னா?
ஆ நல்லா சிரி, சிரிச்சுக்கே திரி.
என்ன பாட்டி சிரிக்கிறது ஒரு குத்தமா?
உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? ம், காலையில டைவர்ஸ் பண்ணிவிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட வருத்தமே இல்லை.
இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? ஏன் தப்பு எதுவும் கிடையாது. நான் ஏன் வருத்தப்படணும்?
கலிகாலம். இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் ச்சே, என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க. ஏண்டி வாழ்க்கைனா ஒருத்தனோடய வாழ்ந்து ஒருத்தனோடய குடும்பம் நடத்தி ஒருத்தனோட கடைசி வரைக்கும் செத்து போகணும்டி, செத்து போகணும். ம், இப்படியா உன்ன மாதிரி?
இப்ப நான் என்ன பத்து பேரோட வாழ்ந்துக்கிட்டு பத்து பேரை டைவர்ஸ் பண்ணிட்டா உட்காந்துருக்கேன்?
ஏய் சீ, வாய மூடுறி.
பாட்டி என்னை என்ன பாட்டி பண்ண சொல்ற? என் மேல என்ன பாட்டி தப்பு? என்னை வேண்டான்னு சொல்லாங்க, என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினப்பு இருக்கிறவர்கிட்ட நான் எப்படி வாழ முடியும்? இப்போ அவர் குடிக்க வேற செய்யறாரு. குடிகாரனோட என்னால குடும்பம் நடத்த முடியாது பாட்டி.
நீ தானடி போன, நீ தானே அவன் வேணும்னு சொல்லிட்டு எங்க எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு போன. அதோட பிரச்சனைய விளைவுகளை நீ தாண்டி சந்திக்கணும்.
ஆமா, நான் தான் போனேன். இப்போ சரி வரல, திரும்பி வந்துட்டேன். என்ன பண்ண சொல்ற இப்ப நீ?
அண்ணி அண்ணி கோவப்படாதீங்க பாட்டி, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க பாட்டி.
பாரு விஜி, என் மனசு எதுவும் புரிஞ்சுக்காம, ச்சே, என் மனசை புரிஞ்சுக்க வேணாம், ஆனா காயப்படுத்தாம இருங்க.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.